வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்ட விதைகளின் நினைவாலயம் திறந்து வைப்பு. மட்டக்களப்பில் தொல்பொருள் பெயர் பலகை நிறுவ முயற்சி பொதுமக்களின் கடும் எதிர்ப்பினால் செயற்பாடு இடைநிறுத்தம். தமிழர் பகுதியில் தீயில் இருந்து நாசமான வியாபார நிலையம். உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம் CID விசாரணை. அம்பிட்டிய தேரரை கைது செய்ய உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரிய இலங்கையர். தரம் 3 மாணவி மீதான அத்துமீறல் ஆசிரியர் தலைமறைவு. அதிரடி மாற்றம் கண்ட தங்கத்தின் விலை. இலங்கை மக்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் போதைப் பொருளுடன் இளைஞர்கள் இருவர் அதிரடியாக கைது. நாட்டு மக்களுக்கு தொற்று நோய் குறித்து விசேட எச்சரிக்கை. யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையால் யாழில் 297 நபர்கள் பாதிப்பு. 6 மாகாணங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கோப்பாய் மாவீரர் துயிலுமில்லத்தில் விதைக்கப்பட்ட விதைகளின் நினைவாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தாய்மண்ணின் விடியலுக்காக வித்தாகி போனவர்களின் கோப்பாய் நினைவாலயம் இன்றைய தினம் மாவீரர்களின் உரித்துடையோர்களால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 5 மணிக்கு இந்த நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. 1990ஆம் ஆண்டு முதல் 2004 வரை வீரச்சாவை அணைத்து கொண்டு 1000 மாவீரர்களின் திருவுருவப் படங்கள் நினைவாலயத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த நினைவாலயத்தில் வருகின்ற 27ஆம் தேதி மாவீர தினம் வரை உறவுகள் வருகை தந்து தங்களுடைய மாவீர செல்வங்களுக்கு விளக்கு ஏற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துவதோடு உங்களின் இளைய தலைமுறையையும் அழைத்து வந்து எம் மறவர்களின் வீர வரலாற்றை கடத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலயம் மற்றும் கண்ணன்புரம் எல்லைப் பகுதிகளில் தொல்லியல் திணைக்களமும் போலீசாரும் பெயர் பலகை நிறுவ நேற்று மாலை முயன்றபோது பொதுமக்களின் கடும் எதிர்ப்பால் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டன. மழையிலும் காற்றிலும் கூடி வந்த பொதுமக்கள் பெயர் பலகையிட அனுமதிக்க மாட்டோம் என்று வலியுறுத்தியதால் அதிகாரிகள் அங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோன்ற முறையில் கடந்த 21ஆம் தேதியும் கண்ணன்புரத்தில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பொதுமக்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் எதிர்ப்பால் இடைநிறுத்தப்பட்டது. கண்ணன்புரம் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் வசிக்கும் பகுதியானதால் தொல்லியல் நடவடிக்கைகள் தங்களின் வாழ்வாதாரத்துக்கு நில உரிமைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வவுனியாவில் அமைந்துள்ள இலத்திரனியல் காட்சியறையொன்றில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டு முழுமையாக எரிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வவுனியா கொரவப்பொத்தான வீதியில் அமைந்துள்ள வியாபார நிலையத்தில் இன்று காலை 9:45 மணிக்கு இந்த அனர்த்தம் இடம்பெற்றது. காட்சியறையின் மேல் தளத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கால் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதும் அது கட்டுக்கடங்காமல் எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்கள் இணைந்து தீயை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுமார் 1.5 மணி நேரம் முயற்சித்தனர். இதேவேளை தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையின் உதவியும் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நடைபெற்று வருகின்ற கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் கசிந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் பரவும் விடயங்கள் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயத்தை இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கிடைக்கப்பெற்ற தகவலொன்றின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பொருளியல் பரீட்சை இடம்பெறுவதற்கு முன்னர் ஊடகங்களின் அடிப்படையில் வினாத்தாள்கள் வழங்கப்பட்டதன் காரணமாக குறித்த பரீட்சையின் வினாத்தாள் கசிந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. நுகேகொடையிலுள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் உயர்தர பொருளியல் வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குற்றம் சாட்டினார். காப்பது உயர்தர பரீட்சையின் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளதா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக சில ஆசிரியர் தொழிற்சங்கங்களும் ஊடகங்களுக்கு பல கருத்துக்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ICCPR சட்டத்தின் அடிப்படையில் கடந்த 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் தேதி சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக ககந்தகமை செய்த முறைப்பாட்டுக்கமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்களை வெட்டி கொள்ள வேண்டும் என மட்டக்களப்பில் உள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கூறியமை தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கையில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வந்த ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்பொழுது நாட்டுக்கு திரும்பினால் தாமும் தமது குடும்பமும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று தெரிவித்து அவர் தஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக அவர் 2022 ஜனவரியில் இலங்கை அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். எனினும் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தமது மனைவியுடன் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரும் அவரின் மனைவியும் பிரித்தானியாவில் அடைக்கலம் கோரியுள்ளனர். இதேவேளை பிரித்தானியாவுக்கு சென்று 2 வாரங்களுக்கு பின்னர் அவரை சந்தேக நபராக கருதி இலங்கை அதிகாரிகள் பிடியாணை பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அவரின் புகலிட கோரிக்கைகளை பிரித்தானியா நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிராக அவர் தாக்கல் செய்துள்ள மேன்முறையீடும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் குடியேற்ற தீர்ப்பாய நீதிபதி ஒருவரால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தரம் 3 மாணவியை பாலியல் அத்துமீறல் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்ற ஆசிரியரை கைது செய்ய பல சிறப்பு காவல்துறை குழுக்கள் தேடுதலை ஆரம்பித்துள்ளதாக தம்புள்ளை காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. கலைவல கல்வி வலயத்துக்குட்பட்ட தம்புள்ளை பிரிவில் உள்ள ஒரு தொடக்கப் பள்ளியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. தற்பொழுது பாடசாலை விடுமுறை என்பதால் ஆசிரியர் பாடசாலையில் இலவச பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். குழந்தைகளுக்கு கற்பிக்கும் போது ஆசிரியர் சிறுமிகளில் ஒருவரை அத்துமீறல் செய்ததாக காவல்துறை தெரிவிக்கிறது. இது தொடர்பில் குழந்தையின் பெற்றோர் தம்புள்ளை காவல்துறையில் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்தில் திங்கட்கிழமை முறைப்பாடு செய்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் ஆசிரியரை கைது செய்ய காவல்துறையினர் முயற்சித்தனர். ஆனால் சந்தேக நபரான ஆசிரியர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கம் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,78,918 ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 45,120 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,60,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 41,360 ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு 22 கரட் தங்க பவுன் 3,30,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இளைஞர்களிடையே மனநல பாதிப்பு விகிதங்களை கவலையளிக்கும் அளவை எட்டியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பேராதனை மற்றும் களனி பல்கலைக்கழகங்களின் கூட்டு ஆய்வுப்படி ஆசிய பிராந்திய சராசரியான 16.1% விட 19.4% மக்கள் தொகையினர் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்களிடையே இந்த பாதிப்பு மிகவும் கடுமையானது. 10 முதல் 24 வயதுடைய இளைஞர்களில் 39% பேர் மனநல பாதிப்பை அனுபவித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் இருவேறு பகுதிகளில் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் 2.5 கிராம் ஹெரோயின் போதைப்பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருளை பயன்படுத்துவோருக்கு பகிர்ந்தளிக்கும் வகையில் செயற்பட்டு வந்த 27 வயதுடைய குறித்த இளைஞன் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். குருநகர் காவல்துறை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டார். அத்துடன் நல்லூர் அரசடி பகுதியில் 570 மில்லிகிராம் ஹெரோயினுடன் விற்பனையில் ஈடுபட்ட 24 வயதுடைய மற்றொரு இளைஞனும் கைது செய்யப்பட்டார். இவர்கள் இருவரையும் மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்திய பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக எலிக்காய்ச்சல் அபாயம் கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் நீர் சேகரிப்பு நிலையங்கள் மற்றும் நெல் வயல்களுக்கு அருகில் நடவடிக்கையில் ஈடுபடும் போது சரியான சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு சமில் முத்துக்குடா பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய மழைக்காலத்தில் நுளம்புகள் பெருகுவதை தடுக்கவும் நோயின் அபாயத்தை குறைக்கவும் தண்ணீரை பயன்படுத்துவதில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் மக்களை வலியுறுத்தினார். நாடு முழுவதும் தொடர்ந்து பெய்யும் மழை காரணமாக டெங்கு பரவும் அபாயமும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூளாய் பகுதியில் சிறுமியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். மூளாய் ஆலடி பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுமியை இவ்வாறு இன்றைய தினம் உயிரிழந்தார். குறித்த சிறுமி இன்று காலை சுருக்கிட்டுள்ளார். அதை அவதானித்த தாயார் கயிற்றை அறுத்து அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கினார். இதையடுத்து அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி சிறுமி ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்து திரும்பிச் சென்றுள்ளது. இதையடுத்து சிறுமியின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபால் சிங்கம் மேற்கொண்டுள்ளார். சீரற்ற காலநிலையின் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 9 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதேவேளை கடந்த 24 மணி நேரத்தில் 99.3 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியை அண்மித்து உருவாகி வலுப்பெற்று வருகின்ற குறைந்த காற்றழுத்த மண்டலம் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் நாட்களில் மழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வடக்கு, வடமத்திய கிழக்கு, தென், ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. நீர்நிலைகளில் நீர்மட்டம் மிகவும் அதிகமாக இருப்பதால் திடீர் மழையின் போது வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு அபாயம் நிலவுவதால் நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிடும் முன்கூட்டிய வெள்ள அபாய எச்சரிக்கை அறிவிப்புகளின் மீது அனைத்து நீர்த்தேக்கங்களின் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அந்த பகுதிகள் வழியாய் பயணிக்கும் மக்களும் மிகுந்த கவனம் செலுத்துமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.